காலை நேரம், அமைதியான ஒரு தெரு. வெளிச்சம் மெதுவாக பூமியை வருடிக் கொண்டிருந்தது. அந்த தெருவின் ஓரத்தில் வயதான ஒரு முதியவர் பல நாட்களாக சாப்பிடாததால் சோர்ந்து உட்கார்ந்திருந்தார். வயிறு காலியானதால் உடம்பே நடுங்கி கண்களே வலித்தது. அவள் மெதுவாக முதியவரிடம் நடந்து செல்கிறாள். தாத்தா, என்னாச்சு என்று கேட்ட அந்தச் சிறிய குரல் முதியவரின் உள்ளத்தை வருடியது. தியா தன் பையிலிருந்த டிபன் பாக்ஸை திறந்தாள். அதிலிருந்த இட்லியும் பழமும் அவளுடையதுதான். ஆனால் அந்த முதியவர் பசியால் வாடுவதைப் பார்த்தவுடன் அவள் ஒரு நிமிடம் கூட யோசிக்கவில்லை. அவள் அந்த டிபன் பாக்ஸை அவரிடம் நீட்டினாள். தாத்தா, இதை சாப்பிடுங்க என்ற ஒரு சொல் முதியவரின் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. முதியவர் மெதுவாக உணவை எடுத்துக்கொண்டு சாப்பிடத் தொடங்கினார். அந்த உணவின் ஒவ்வொரு சொற்படவும் அவருக்கு தெய்வீகமான ஆசியாக இருந்தது.
ஒளி கடந்து ஒரு சிறிய பூனைக்குட்டி மிகவும் பாவமாக நீளமாக மியாவ
தியா புன்னகையுடன் அவரை பார்த்துக் கொண்டிருந்தாள். அவள் செய்த அந்தச் சிறிய உதவி ஒரு மனிதனின் வாழ்வில் பெரிய மாற்றமாகியது. உணவு முடிந்தபின் முதியவர் தியாக் கையை பிடித்து, குழந்தே, உன் நன்மை வாழ்க்கை முழுக்க எனக்கு நினைவில் இருக்கும்.
என்று இழுக்கும் சத்தம்.
மனிதநேயம் பெரிய செயல்களில் இல்லை, நம் இதயம் கரைந்த அந்த ஒரு நொடியில்தான் உள்ளது. ஒரு சிறிய உதவி, ஒரு பசியான உயிருக்கு சாப்பாடு, ஒரு கண்ணீருக்கு புன்னகை. உலகத்தையே மாற்ற முடியாவிட்டாலும் ஒரு மனிதனின் நாளையை நாம் மாற்ற முடியும். இதுதான் மனித நேயம்.